அன்புக்குரிய நேயர்களே, இன்று வேறொரு கேள்வியோடு உங்களை நாம் சந்திக்கவிருக்கிறோம். இதுவும் நபிகளாரை குறித்து எழுப்பப்படுகின்ற ஒரு ஆட்சேபனை பற்றியதுதான். நபிகளார் அவர்கள் 52வது வயதிலே 11 வயது பெண்மணியான ஆயிஷாவை மணந்தார்கள். இது சரியாகுமா? இவ்வாறு ஒரு முதிர்ந்தவர் ஒரு இளம்பெண்ணை திருமணம் செய்யலாமா என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. இதற்கான விடையை நாம் விரிவாக பார்க்கும் முன்னர், ஒரு பிரச்சனையை அணுகின்ற போது அந்த பிரச்சனை நிகழ்வுற்ற காலகட்டத்தில் என்ன சூழ்நிலை நிலவியது, அதற்கேற்பதான் அதனுடைய வாழ்க்கை அமைந்திருக்கும். அந்த காலத்திய மக்களுடைய வாழ்க்கை அமைந்திருக்கும். அந்த காலத்தையே நம்முடைய காலத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நாம் குழப்பிக் கொள்ளக்கூடாது. வாருங்கள், அது பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அன்றைய அரேபியாவிலே இருபாலரும் சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொள்கின்ற வழக்கம் இருந்தது. வெப்பம் மிகுந்த நாடுகளில் பொதுவாகவே பெண்கள் சீக்கிரமாக பருவமடைந்து விடுவர். இன்றும் அரேபியாவில் கிராமப்புறங்களில் பெண்களுக்கு 10லிருந்து 15 வயசு வரையும், ஆண்களுக்கு 15லிருந்து 20 வயசு வரையும் மணம் முடித்து கொடுக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் காலத்திலும் இது நிகழ்ந்தது. நபிகள் நாயகம் மட்டும் இந்த திருமணம் செய்யவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வயதில் மூத்தவர் ஒரு இளம்பெண்ணை மணந்து கொள்வதை செய்தவர் நபிகள் நாயகம் மட்டுமல்ல. உமர் இப்னு ஹத்தாப் அவர் முதிர்ந்த காலத்தில் உம்மு குல்தூம் இப்னு அபி தாலிப் என்ற இளம்பெண்ணை மணந்தார். ஆக இது அன்று அரேபிய வழக்கம். ஏன் நபிகள் நாயகமே தன்னுடைய சிறுவயது பெண்களை முதிர்ந்த உத்துபா உதைபா, வயதில் மிகவும் மூத்த உத்துபா உதைபா என்பவருக்கு மணம் முடித்து கொடுத்தார். ஆகவே இது அன்றைய காலத்தினுடைய அந்த கஷ்டம், அந்த வழக்கம். இதை தெளிவாக புரிந்து கொண்டால் இந்த கேள்வியே வராது. சரி, இது கட்டாயப்படுத்தி மணம் முடித்தாரா? முதலாவதாக இஸ்லாத்திலே திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம், கான்ட்ராக்ட். அது இருவரின் சம்மதத்தின் பேரில் தான் நடைபெற வேண்டும். இருவரும் பருவமடைந்த பிறகுதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய விதி. திருமணத்தில் நிலைத்திருக்கவும் அதை விட்டு விலகிவிடவும் இருவருக்கும் உரிமை உண்டு.
இந்த நிலையைத்தான் நாம் இங்கேயும் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் அவர்கள் பருவமடைந்த பின்னர் தான் அந்த பெண்ணை மணம் முடிக்கிறார். கடைசி வரை இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கிறார்கள். எந்த கசப்பான நிகழ்வுகளையும் அவருடைய வரலாற்றில் நாம் காண முடியவில்லை. நபிகளாருக்கு மிகவும் பிடித்தமான மனைவியாகத்தான் ஆயிஷா கடைசி வரை நாயகி அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இறுதியாக அவருடைய உயிர் பிரிந்ததும் அந்த அன்னை ஆயிஷாவினுடைய மடியில்தான் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக அது ஒரு கசப்பான வாழ்க்கையாக இல்லை. கட்டாயப்படுத்தி மணம் முடித்திருந்தால் இவையெல்லாம் நிகழ்ந்திருக்காது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திருமணத்தையும் நமது நாட்டில் நடைபெறுகின்ற குழந்தை திருமணத்தோடு ஒப்பிடக்கூடாது. இங்கே திருமணம், குழந்தை திருமணம் எப்படின்னா பருவமடை முன்னாலே கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க. பருவமடை முன்னரே திருமணம் முடித்து கொடுத்து விடுவார்கள். ஒருவேளை கணவன் இறந்து விட்டால், சின்ன அந்த பெண் சிறுமியாக இருக்கிற போதே இறந்து விட்டால் கடைசி வரை அது விதவைதான். ஆனால் இஸ்லாத்தில் அப்படி அல்ல. பருவமடைந்த பிறகுதான் மணம் முடிக்க வேண்டும். மறுமணம் என்பது இஸ்லாத்தில் சாதாரணமாக நடைபெறுகின்ற ஒன்று. அந்த பெண் கடைசி வரை விதவையாக ஒன்றும் இருக்க மாட்டாள். அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நம்ம நாட்டில் நடந்த சில காட்சிகளை நீங்கள் பாருங்கள். பாரதியார் 12 வயதில் திருமணம் முடித்தார். அவருடைய மனைவி செல்லம்மாவுக்கு வயது 7. செல்லம்மாவுக்கு வயது 7. ஆக திருமண வயசு காலந்தோறும் மாறிக்கிட்டே வருது. அதை கவனிங்க. 1891 நமது நாட்டில் இந்திய மத்திய சட்டசபையில் ஒரு மசோதா கொண்டு வரப்படுகிறது. ஆக்ட் ஆஃப் கான்சன்ட் பில் என்ற ஒரு அதில் என்ன சொல்லப்பட்டாங்க, திருமண வயதை 10லிருந்து 12ஆக உயர்த்த வேண்டும். அதுவரை 10 தான் இருந்திருக்கு. அதுவரை 10 வயதில் மணம் முடித்துக் கொள்ளலாம் என்றுதான் சட்டம் இருந்திருக்கிறது. அதை 12ஆக உயர்த்த வேண்டும் என்று கொண்டு வரப்பட்டது. இதனை பாலகங்காதர திலகர் எதிர்க்கிறார். பார்த்துங்க. ஆக அதற்கு பிறகு நீண்ட நாட்கள் கழித்து 1945 பெண்களுடைய திருமண வயது 15ஆக உயர்த்தப்படுகிறது. 1978 அது 18ஆக உயர்த்தப்படுகிறது. இப்போ 21ஆக ஆக்க வேண்டும் என்று கோரிக்கை இருந்து கொண்டிருக்கு. ஆக எதுக்காக சொல்றேன்னா, திருமண வயது காலந்தோறும் மாறிக்கிட்டே இருக்கு, நிரந்தரமாக இருக்கிறது இல்லை, மாறிக்கிட்டே இருக்கு என்பதை உணர்த்துவதற்காகத்தான் நான் இதை சொல்கிறேன். காந்தி கஸ்தூரிபாயை 14வது வயதில் மணம் முடித்தார். நேரு கமலாவை 16 வயதில் மணம் முடித்தார். 5 நூற்றாண்டுகளுக்கு முன்னர் கிங் ஜான் 12 வயது இசபெல்லா என்ற பெண்மணியை மணம் முடித்தார். 12 வயது பெண்ணை மணம் முடித்தார். பிரான்ஸ்ல 1792 வரை ஆண்களுடைய திருமண வயது 14, பெண்களுடைய திருமண வயது 12, இப்படித்தான் இருந்தது. ஷேக்ஸ்பியருடைய ரோமியோ ஜூலியட்டில் 500 வருஷத்துக்கு முன்னால ரோமியோவுக்கு 15 வயசு, ஜூலியட்டுக்கு 14 வயசு.
100 ஆண்டுகளுக்கு முன்னர் அமெரிக்காவில் ஆண்களுக்கு திருமண வயது 14, பெண்களுக்கு 13. சமீபத்தில் ஒரு காணொளி பார்த்தேன். ஒரு இந்து பெரியவர் ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அதில் சொல்லுகிறார், ஸ்ரீராமர் 12 வயதில் மணம் முடித்தார். அவருடைய மனைவி சீதாவுக்கு 6 வயது. ஸ்ரீராமருக்கு 12 வயது, அவருடைய மனைவி சீதாவுக்கு 6 வயது என்று அந்த இந்து பெரியவர் சொல்வதை நான் கேட்டேன்.
जबकि उम्र उस समय 6 साल की थी सीता जी की। सीता जी की उम्र कितने साल की थी? 6 साल की। आप कहोगे महाराज क्या बोल रहे हो आप? अरे हम ठीक ही बोल रहे हैं, खराब गलत गड़बड़ बोल रहे हैं क्या? 6 साल की। हाँ, भगवान राम में और सीता जी में 9 वर्ष का अंतर। 15 वर्ष की अवस्था राम जी की है विवाह के समय, और 6 वर्ष की अवस्था सीता जी की।
ஆக இந்த திருமண வயது காலந்தோறும் மாறிக்கொண்டே வருகிறது. நபிகள் நாயகம் காலத்தில் இந்த முறை அப்படித்தான் மணம் முடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர் பருவமடைந்த பிறகுதான் முடித்தார். அதற்கு முன்னர் நிச்சயதார்த்தம் நடந்தது. ஆனால் திருமணம் வாழ்க்கை அதற்கு பிறகுதான் தொடங்கியது. அந்த பெண்ணினுடைய கணவனுடைய பெண்ணுடைய தந்தையின் சம்மதத்தோடும் அந்த பெண்ணின் சம்மதத்தோடும் நடந்ததாக அந்த கால சூழ்நிலையை ஒட்டி நடந்த ஒரு திருமணம். நீங்கள் அந்த காலத்தையும் இப்ப நான் வாழுகின்ற காலத்தையும் வைத்துக்கொண்டு முடிவுகளை நாம் எடுக்கக்கூடாது என்பதற்கு சான்றாகத்தான் இத்தனை விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆக இங்கும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அவர் உணர்ச்சிகளால் உந்தப்பட்டு இந்த முடிவை எடுக்கவில்லை. அன்றைய சூழ்நிலை எதுவோ அதை செய்து முடித்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.